ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Bhuvana'S Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இளநீர் ஜூஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் தேங்காவை ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து திருவி பால் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இது வந்து இந்த பால் வந்து நான் இளநீர் இருக்குது இல்லையா, இளநீர் தண்ணியில் தான் நான் பால் எடுத்தேன். அது பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அந்த பல்ப்பு இது கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால இது இப்போ பேஸ்ட்டாக அரைச்சி போட போகிறோம். அரைச்சி போட்டிருக்க வேண்டியது தான். நைஸாக இருக்கிற பல்ப்பை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை அரைச்சிட்டு நான் உங்களுக்கு எப்படி செய்யறதுன்னு, ஜூஸ் எப்படி செய்யறதுன்னு காட்டுறேன். இப்போ அந்த பல்ப்பை அரைச்சாச்சு. இதில் ரொம்ப தேங்காய் பால் தான் ஊற்றி அரைச்சிருக்கேன். இதில் நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துன்னு வந்துடலாம். நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். இப்போ வந்து இது ஒரு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. இப்போ இந்த பல்ப்பை அப்படியே இந்த தேங்காய் பாலில் இளநீ போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, இதில் அதை அப்படியே ஊற்றிடலாம். இந்த தேங்காய் பாலே இதில் ஊற்றி அலசி மறுபடியும் இதிலே வந்து ஊற்றிடலாம். அது வரைக்கும் இதை ஊற்றிட்டு காமிக்கிறேன். இப்போ இதில் ஊற்றியாச்சு. இப்போ வந்து கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பல்ப்பு, இது கூட போட்டுடலாம். போட்டு இதில் நான் சப்ஜா விதையும் பாதாம் பிசினியும் ஊற வச்சுருக்கேன். இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து இதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே கிளாஸில் ஊற்றிக்கலாம். சூப்பரான இளநீர் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான இளநீர் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப ஹெல்த்தி. இந்த வெயில் டைமில் குழந்தைங்களும் பெரியவங்களும் நல்லா சாப்பிட்லாம். இது ரொம்ப உடம்பு குளிர்ச்சியாக வச்சுருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.